ஹாய் மக்களே, எல்லாருக்கும் வணக்கம். நான் தான் உங்கள் கடல்ராசா007. இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா நம்ம ஆழ்கடலில் ஓடுகயிறு தூண்டி இலக்கியிருந்தோம். அதில் இந்த டால்பின் கூட்டமாக இருந்துச்சு. சரி உள்ளே போய் இழுப்புமே அப்படின்னு இழுத்தோம். அதில் பார்த்தீங்கன்னா பெரிய பெரிய சைஸ் கேரை மீன்களாக பிடிச்சோம் மக்களே. அடுத்தடுத்து இதில் தூக்கிக்கிட்டே இருப்போம். நம்ம வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், பெல் பட்டனை மறக்காமல் போட்டுவிடுங்க மக்களே. தனி கேரை மீன் தான். ஆமாம், இந்த மாதிரி நிறையா வீடியோ இருக்குது, அடுத்தடுத்து உங்களுக்கு வரும். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். வீடியோ பார்க்குற மக்கள் எல்லாருமே ஒவ்வொரு லைக் போடுங்க மக்களே. அடுத்த மீனை தூக்குறாங்க. ஆமாம், இந்த மாதிரி நிறையா மீன் பிடிச்சோம். ஆமாம், ஒரு 4-5 மணி நேரம் இந்த மீனாக தான் பிடிச்சோம். தனி கேரை மீன், டூனா பீஸ் தான். ஆமாம், வெயில் ரொம்ப இருக்குன்னு சொல்லி மீனை உள்ளே மூடி வச்சுருக்கோம், பார்த்துக்கிடுங்க. ஆமாம், உள்ளே மூடி வச்சுருக்கோம். ஓகே பாய், அடுத்த வீடியோவில் பார்ப்போம்.